வணக்கங்க. இந்த வைகாசி pournami அன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியோட சேலத்துலேருந்து thiruchenthur Murugan கோயிலுக்கு போயிருந்தோம். salem to Tirunelveli ட்ரெயினில் போயிருந்தோம். திருநெல்வேலி டு திருச்செந்தூருக்கு லோக்கல் ட்ரெயினில் போனோம். ஸோ அங்கே என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறதும், ப்ளஸ் நீங்கள் இப்போ தான் pournami தரிசனத்துக்கு thiruchenthur போகலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா சில விஷயங்கள் முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுட்டு போகிறது உங்களுக்கு சாமி தரிசனம் ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வகையான என்னோடய அனுபவத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனேன். நிறைய ஸ்ட்ரகிளை நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதுக்கப்புறம் வரவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்தால் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நான் ஃபீல் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். Welcome to my channel Tamil Ponnu Samayal. சேலத்துலேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக ஒரு 17 பேர் thiruchenthur போயிருந்தாங்க. இதுக்கு ட்ரெயின் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் pournami தரிசனத்துக்கு நான் வந்து மார்ச் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். அப்போவே எங்களுக்கு ஆர்ஏசியில் தான் கிடச்சிச்சு, ஸ்லீப்பரில் கிடைக்கல. ஸோ நீங்கள் pournami தரிசனத்துக்கு போகிறீங்க இல்லை ஒரு சிறப்பு வழிபாட்டு அன்னைக்கு போகிறீங்க அப்படின்னா, ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே ட்ரெயின் புக் பண்ணிடுங்க. ட்ரெயின் மட்டும் இல்லைங்க, அங்கே நீங்கள் ஏதாவது ரூமில் லாட்ஜில் தங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து பார்த்திங்களா ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயே ரூம்ஸ்லாம் புக் பண்ணி வச்சுட்டு போங்க. அப்போ தான் அவங்களுக்கு அங்கே போனீங்கன்னா ரூம்ஸ் கிடைக்கும். நீங்கள் லாஸ்ட்டில் 1 வீக்கில் தொலைவுனீங்க அப்படின்னாலும் கிடைக்காது. சப்போஸ் இது வந்து சிறப்பு நாள் இல்லாமல் சாதாரண நாட்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயினும் அவைலபிளாக இருக்குது, ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன்ஸ் டேட்ஸ்னால் மட்டும் நீங்கள் முன்னாடியே இதை வந்து புக் பண்ணி வச்சுட்டு போயிடுறது சிறப்புங்க. சரிங்க, இப்போ நாங்கள் வந்து சேலம் ஜங்ஷனில் இருக்கோம். ஜங்ஷன்லேருந்து 10:20க்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. திருநெல்வேலிக்கு காலையில் 5:30க்கு போய் அங்கே வந்து நாங்கள் வந்து ரீச் ஆகிற மாதிரி நாங்கள் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். இது வந்து நாகர்கோயில் எக்ஸ்ப்ரெஸ்ஸு. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ட்ரெயின் வந்துருச்சுங்க. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக ஏறிட்டோம். நாங்கள் மொத்தம் ஒரு 17 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக புக் பண்ணியிருந்தோம். ஆர்ஏசி அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கம்பார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி தான் போட்டிருந்தாங்க. சிலருக்கு S2, சிலருக்கு S3, சிலருக்கு S9 வரைக்கும் போயிடுச்சு. ஸோ நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கிறது உங்கள் ஃபேமிலியோட ஒட்டுக்காக போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் திருநெல்வேலி ரீச் ஆனதும் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக ஆட்டோ பேசிக்கிட்டு தாமிரபரணி ஆறுக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நாங்கள் நெல்லையப்பர் தரிசனம் பண்ண வந்துட்டோங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் தரிசனம் பண்ண வந்துட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 17 பேர்த்துக்கு 2 ஆட்டோ பேசணும். 2 ஆட்டோக்கும் சேர்த்து 1600 ரூபாய் எங்ககிட்ட வாங்கிக்கிட்டாங்க.
ஸோ காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து அவங்க எங்களை கூட்டிகிட்டு போய் தாமிரபரணி ஆற்றுல குளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டு போய் நெல்லையப்பர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நெல்லையப்பர் கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதே ஆட்டோவில் ஏறி நாங்கள் ஜங்ஷன் வரைக்கும் வந்தோம். ஸோ இந்த ஃபுல் ட்ரிப்பும் பேசிக்கிட்டதுனால 1600 ரூபாய் ஆணுச்சுங்க. அடுத்தது நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சிறப்பான தரிசனம் பண்ணணும். அங்கே கூட்டமே கிடையாதுங்க. நார்மலாக ஒரு 10-20 பேர் சம்திங் தான் இருந்தாங்க. அங்கேயுமே ஃபோட்டோ அலோடு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபோட்டோ பிடிச்சி இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அங்கே போய் சாமி தரிசனம் சிறப்பாக பண்ணணுங்க. ஆனால் கோயில் ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெரிய கோயில். ஸோ நல்லா சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் இருந்துச்சு. அது இல்லாமல் நார்மலாகவே திருநெல்வேலி டு திருச்செந்தூருக்கு லோக்கல் ட்ரெயின்ஸ் நிறையா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு ஆப்பு மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த டைமில் இருக்குது அப்படிங்கிறது. அது என்ன ஆப் அப்படிங்கிறது நான் இந்த ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் அந்த ஆப் வந்து உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பில் டைம் இருக்கும் பாருங்கள். திருநெல்வேலி டு thiruchenthur, thiruchenthur Tirunelveli என்னென்ன டைமுக்கு லோக்கல் ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கோயிலுக்கு போய் ரீச் ஆகிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரெயின் வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபாங்கிற மேலே ட்ரெயின் டிக்கெட் வாங்கி வச்சுருந்தோம். ட்ரெயின் வந்து 10:10க்கு ஒன்று இருந்துச்சுங்க. ஆனால் நாங்கள் இன்னும் காலையில் டிஃபனே முடிக்கல அப்படிங்கிறதுனால அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் 11:35க்கு ஒரு ட்ரெயின் இருந்துச்சு. அந்த ட்ரெயினுக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு 11:35க்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த லோக்கல் ட்ரெயின் ஏறிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா ட்ரெயின் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. சப்போஸ் கிட்ஸாக இருந்துச்சுன்னா ஆஃப் டிக்கெட், அதாவது 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பஸ்ஸில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரெயினில் போங்க. அது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெயினை நம்மளுக்கு ஒரு ஜேர்னியை தருது. நெக்ஸ்ட்டு இது லோக்கல் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால முன்னாடியே வந்து வெயிட் பண்ணுதுங்க. அதனால் நீங்கள் என்ன பிளாட்ஃபார்ம் சொல்கிறாங்களோ அந்த பிளாட்ஃபார்மில் முதல்லயே போய் உக்காந்துருங்க. ட்ரெயின் வந்ததும் அதில் ஏறி உக்காந்துருங்க. ஏன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து கூட்டம் வர வர கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லான பின்னாடி தான் ட்ரெயின் ஓரளவு கிளம்புது. ஸோ நீங்கள் முன்னாடியே போனீங்கன்னா சீட் பிடிச்சி உட்கார ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ட்ரெயினில், லோக்கல் ட்ரெயினில் போயிட்டுருக்கோங்க. கூட்டம் வர வர ட்ரெயினுமே ஃபுல்லாகிடுச்சு. எல்லாருமே நின்றுக்கிட்டு உட்காந்துட்டுலாம் வந்துட்டு இருந்தாங்க. இது உப்பளங்கள் பார்க்க ஆசையாக இருந்ததுனால நான் கொஞ்சம் வீடியோ பிடிச்சிக்கிட்டேங்க. இப்போ நாங்கள் வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப் ரீச் ஆன உடனே, சாரிங்க, திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆன உடனே ஆட்டோ பேசிக்கிட்டோம். 2 ஆட்டோ பேசினோம். ஒரு ஆட்டோ வந்து ஒரு ரூட்டில் போயிடுச்சு, இன்னொரு ஆட்டோ இன்னொரு ரூட்டில் போயிடுச்சு. எங்கள் 2 பேர்த்தையும் தனித்தனியாக கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. நாங்கள் ஃபேமிலியாக ஒட்டுக்கா இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல மிஸ் ஆகாத இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அப்புறம் ஒரு ஆட்டோ மேன் மறுபடியும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டு அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டு, ஸோ எங்களுக்கு டபுள் ஆட்டோ சார்ஜ் ஆகிடுச்சிங்க. அதனால் நீங்கள் பெரிய ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா 2-3 ஆட்டோவில் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோ பின்னாடி ஒரு ஆட்டோவை கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி போங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அப்புறமா அப்படி இப்படின்னு சுற்றி கித்தி மறுபடியும் கோயிலுக்கு வந்து இறங்கிட்டோம். ஆனால் என்னென்னா எங்களை கொண்டு வந்து இந்த ரூட்டில் இறக்கி விட்டதுனால தூண்டுகை விநாயகர், அகஸ்தியர் கோயில் இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. பார்க்க முடியாத மாரி கோயில் இந்த சைடு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்கங்க. அப்புறம் நாங்கள் வந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாமி தரிசனத்துக்கு க்யூ நின்றுட்டு இருந்தாங்க அப்போவே. சரி நாம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கடற்கரையில் குளிச்சுட்டு நாழி கிணத்துல குளிச்சுட்டு மதியம்லாம் சாப்பிட்டுட்டு வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அப்புறமா போய் கடலில் நல்லா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே நீராடிட்டு ஜாலியாக அப்புறம் நாழி கிணத்துக்கு வந்து நின்னுங்க. அங்கே ஒரு பெரிய க்யூவே இருந்துச்சு. அந்த க்யூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறமா இந்த க்யூவில் நின்று அப்படியே பொறுமையாக போய் நாழி கிணத்துல குளிச்சுட்டு அப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குளிக்கிற இடம் ஒன்று இருந்தது. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் போட்டு வச்சுருக்காங்கல்ல தகடு மாதிரி, அந்த இடத்துல தாங்க குளிக்கிற இடம். ஸோ அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் குளிக்க போகும்போது அங்கே தண்ணி வரலைங்க. தண்ணி வராமல் சிரமமாக இருந்துச்சு. அதனால் ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போயிருங்க, அங்கே வந்து இதே மாதிரி குளிக்கிற செட்டு இருக்குது, அங்கே நிறைய தண்ணி வருது, அங்கே கூட்டமும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு நாங்கள் மறுபடியும் ஃபேமிலியோடு கிளம்பி மொட்டை அடிக்கிற பிளேஸ்க்கு போயிட்டோங்க. அங்கே போயிட்டு குளித்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே லாக்கர் இருந்ததுங்க. மொட்டை அடிக்கிற பிளேஸுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லாக்கர் இருந்துச்சு. ஒரு பைக்கு 10 ரூபா. அது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோடது. ஸோ நீங்கள் நம்பி வந்து அந்த லாக்கரில் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிக்கிட்டு லாக்கர்லாம் வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு 8 மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோங்க. அதாவது thiruchenthur கோயில் பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டோம். அங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இலவசமாக சாப்பாடு போடுறாங்க. எவ்வளோ ஜனங்க இருந்தாலும் சரிங்க, அவ்வளோ ஜனங்களுக்குமே அங்கே ஃப்ரீயாக சாப்பாடு போடுறாங்க. நிறைய பேர் பிளேட்டு தட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. தட்டை எடுத்து வந்தவங்களுக்கு ஒரு லைனு, தட்டை எடுத்துகிட்டு வராதவங்களுக்கு ஒரு லைனு, லேடிஸ்க்கு தனி லைனு, ஜென்ஸுக்கு தனி லைனு, அழகாக கரெக்டாக பிளான் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாங்க. எவ்வளோ வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ போகிறீங்கன்னா பிளேட் எடுத்துகிட்டு போயிருங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட முடியும். பிளேட் இல்லாதவங்கன்னா ரொம்ப பெரிய லைனில் வருதுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மூவர் சமாதியும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ பர்டிகுலராக அந்த இடத்துல கேட்டுட்டு போய் நீங்கள் அன்றைக்கி நைட்டு சாப்பாடு முடிச்சுக்கோங்க. நாங்கள் சாப்பாடு நைட்டெல்லாம் முடிச்சுட்டு சரி அன்றைக்கி தரிசனம் பண்ண முடியாது, அடுத்த நாள் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு கடற்கரையில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க.
இந்த மூவர் சமாதி கிட்டங்க பௌர்ணமி நைட்டும் சாப்பாடு போடுறாங்க. பௌர்ணமி தரிசனம் முடித்த அடுத்த நாள் மதியமும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு போடுறாங்க. வேணுங்கிறவ அங்கே சாப்பிட்டு பயன்படுத்திக்கோங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கடற்கரையில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். லைட்டாக தூறல் போடுற மாதிரி இருந்தது. சரி எங்ககிட்ட பெரியவங்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கே போயிட்டோங்க. கோயிலில் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு போனோம். அப்போ அங்கே போன பின்னாடி தாங்க தெரிஞ்சிச்சு, அடுத்த நாள் தரிசனத்துக்கு நைட்டு விடிய விடிய வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன் இருக்குல்லங்க, சாமி பார்க்கறதுக்குன்னு ஒரு லைனு, அந்த லைன் ஃபுல்லாக மக்கள் வந்து நைட்டே போய் இடம் பிடிச்சி உக்காந்துக்குவாங்க போல். அடுத்த நாள் நடை திறந்த உடனே போய் முதல்ல சரி தரிசனம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற விஷயமே எங்களுக்கு அப்போ தாங்க தெரிஞ்சிச்சு. சரின்ட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துலேயே போய் உக்காந்துட்டோங்க. விஷயம் என்னன்னாங்க, அன்றைக்கி நாங்கள் பௌர்ணமி நைட்டு இந்த ரெடி பண்ணிக்கிட்டு போய் கோயிலில் போய் உக்காந்துட்டு இருந்த நேரம் ஒரு க்யூ போயிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த க்யூ வந்து அந்த டைம்லேயும் சாமி பார்க்க தான் போயிருக்காங்கன்னு. எங்களுக்கு அதை ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் நாங்களும் அந்த க்யூவில் நின்றுட்டு புதன்கிழமை ஒரு தரிசனம் பார்த்துட்டு, அதாவது வைகாசி விசாகத்தன்னைக்கு ஒரு தரிசனம் பார்த்துட்டு அடுத்த நாளும் சாமி ரெண்டு தரிசனமாக பார்த்துருக்கலாம் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் நேரமாக ரெடி ஆகிட்டு போகிறீங்க அப்படின்னா கேளுங்க, இப்பயும் சாமி தரிசனம் பார்க்க விட்றாங்களான்னு. அப்படி விட்றாங்கன்னா நீங்கள் அப்பயே கூட ஒரு தரிசனம் பார்த்துருங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த டைமு pournami டைம் தான். அந்த டைமில் நீங்கள் பௌர்ணமி தரிசனம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு பதிலாக இன்றைக்கே பார்த்த திருப்தி கிடச்சிரும். ஸோ இதை வேணுமா நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இது தெரியாமல் நாங்கள் அன்றைக்கி படுத்து தூங்கலான்ட்டு அங்கே கோயிலே வந்து பார்த்திங்கன்னா நடையில் வந்து படுத்துட்டு இருந்தாங்க. ஃபேமிலியோடு படுத்துட்டு இருந்தோம். ஏன்னா எங்கள் கூட வந்தவங்களே ஒரு 7 பேர் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையில் படுக்கிறேன்னு கடற்கரையில் படுத்துக்கிட்டாங்கங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு தரிசனத்துக்கு லைன் ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு 1 மணிலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு திறக்கிறதுக்குள்ளார கூட்டம் அதிகமாக அதிகமாக எப்படி சொல்கிறது, கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவு கடற்கரையும் ஃபுல்லாகிடுச்சிங்க, கோயில் நடையும் ஃபுல்லாகிடுச்சு. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. குழந்தைங்க ஒவ்வொரு பக்கம் கத்துது, ஆம்புலன்ஸ் ஒரு பக்கம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் பாத்ரூம் வசதியும் பெருசாக இல்லைங்க. ஒரே ஒரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிகுகை போகிற வழியில் ஒன்றே ஒரு மொபைல் டாய்லெட் மாதிரி இருக்குங்க. மற்றபடி பாத்ரூம்னா நீங்கள் அங்கே மொட்டை அடிக்கிற பிளேஸ் இருக்கு இல்லையா, அங்கே போகணுங்க. அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வரணும். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் பாத்ரூம் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனாருங்க. 1 ஹவராக வரல. கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடை தாண்டி போகிறதுக்கு சிரமமாக இருந்துச்சான். இன்னொன்று பாத்ரூம்லேயே பெரிய க்யூ நிற்கிதான். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆகிடுச்சு அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து குழந்தைங்கள வரவங்க, பெரியவங்க வரவங்க, இதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. பௌர்ணமி தரிசனம் பண்ணுறது சிறப்பு தாங்க. ஆனால் அதே சமயம் அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்குது, லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. கூட்டத்தில் மாட்டினோம்னா மூச்சு விட முடியாத அளவு நம்ம மாட்டிக்கிறோம். நாங்களே 2 இடத்துல மாட்டிக்கிட்டு சிரமப்பட்டு தான் தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ வரவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. முன்கூட்டியே குழந்தைங்கள்லாம் வரவங்க சேஃப்டியாக எல்லாமே பார்த்துட்டு வாங்க. கூட்டத்தில் வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. பௌர்ணமி அன்னைக்கு மதியத்துக்கு மேலே சாயந்தரத்துக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிருது. அன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். இதெல்லாம் என்னோட அனுபவத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுங்க. அதே சமயம் குழந்தைங்களோட வரவங்க வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு என்ன பண்ணுமோ அதோட ஏற்பாடோடு வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையில் ஒரு 8 மணி பக்கமாக கூட்டம் இருக்குது பாருங்கள். அங்கங்கே உங்களுக்கு மணல் தெரியும். இதே 1 மணி 2 மணி ஆக ஆக கால் வைக்க கூட இடம் இல்லைங்க. அந்த அளவு கூட்டம் ஃபுல்லாக குமிஞ்சிருச்சுங்க. கடலில் போய் குளிக்கலான்னு போகிறவங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் தாண்டி தாண்டி போகிற மாதிரி இருக்குது. ஸோ யாரையும் மிதிச்சிடக்கூடாதுன்னு அப்படி தாண்டி தாண்டி போய் தான் குளிச்சுட்டு வந்ததாக வந்து ஒரு சிலர் எங்ககிட்ட சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போயே ரெடி ஆகி போய் லைனில் உட்காந்ததுனால நாங்கள் மறுபடியும் ரிட்டன் வர முடியலங்க. ஏன்னா லைனில் ஒன்ஸ் ஒரு டைம் உட்காந்துட்டோம்னா அதை விட்டுட்டு வந்தோம்னா அந்த லைனை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதனால நாங்கள் அதிலேயே உட்காந்து அடுத்த நாள் 4 மணிக்கு நட திறந்த உடனே முதல்ல போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோங்க. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளார போகிறதுக்குள்ளாரையுமே ஒரு நசுக்கு நசுக்கி கூட்டத்தில் தள்ளி தள்ளி, ஏன்னா சந்தில் புதுறாங்க, அந்த சைடு புதுறாங்க, இந்த சைடு புதுறாங்க, எல்லாத்துலேயும் பூந்து நம்மளை நசுக்கி எடுத்து தாங்க கோயிலுக்குள்ளாரே அனுப்புகிறாங்க. ஒரு வழியாக போய் தரிசனம் வந்து ஒரு 6 மணிக்குள்ளே நாங்கள் முடிச்சிட்டோங்க. இது வந்து நாங்கள் ஒரு செட்டப் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா 4 மணிக்கே உள்ளார போய் முடிச்சிட்டோம். இதே இன்னொரு செட்டப் கடற்கரையில் படுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா விடிய காத்தால ஒரு 3 மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா லைனில் நின்று இருப்பாங்க போல். லைன் அப்போயே வந்து ஒரு 5-6 க்யூ தாண்டி 7-8 க்யூவில் போயிடுச்சு. அந்த க்யூவில் நின்று இருக்காங்க. கடைசியாக நட திறந்த உடனே அது ரொம்ப ரொம்ப தள்ளுமுள்ளாகி கூட்டத்தில் மாட்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசு பொண்ணு கூட லைனில் நிற்க முடியாத அளவு ஆகி அப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியில் அனுப்பி வச்சுட்டாங்க. நீங்கள் போய் வெயிட் பண்ணுமா, நான் வந்து நாங்கள் மட்டும் கும்பிட்டு வரோம் பெரியவங்க மட்டும்னு சொல்லி அவங்க மறுபடியும் லைனில் நின்று சாயந்தரம் 4 மணிக்கு தாங்க கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதாவது 3 மணிக்கு நின்னவங்க மறுபடியும் அந்த தரிசனம் முடித்து சாமியை பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு 4 மணி ஆக மொத்தம் 10லேருந்து 12 மணி நேரம் ஷியூராக ஆகும், அதுக்கு மேலேயுமே ஆகுங்க.
ஒருவேளை நாங்கள் போயிருந்த டைம் வைகாசி மாதங்கிறதுனாலையும் வைகாசி விசாகமும் அதை தொடர்ந்து பௌர்ணமியும் வந்ததுனால இவ்வளோ க்ரௌடாக கூட இருக்கலாம் நான் நினைக்கிறேங்க. மற்ற மாதங்களில் எப்படி அப்படிங்கிறது டெய்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஓம் முருகா அஃபிஷியல் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும் நம்ம திருச்செந்தூர் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம சகோதரர்கள் போட்டுட்ருக்காங்க. அவங்களோட யூடியூப் சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு தான் நானுமே போனேன். நீங்களும் அதையே பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் அவங்க திருச்செந்தூரோட டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் போட்டுட்ருக்காங்க. நம்மளுக்கு அது பயனுள்ளதாக இருக்குங்க.
சப்போஸ் நீங்கள் சாமியை பார்க்க தரிசனத்தில் நின்றுட்டீங்க, க்யூ பெருசாக போயிட்டே இருக்குது, டைம் ஆகிட்டே இருக்குது, எமர்ஜென்சி பாத்ரூம் போகணும்னா அங்கே இருக்கக்கூடிய போலீஸு அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வரக்கூடிய எக்ஸிட் வழியாக வந்து நம்ம பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் போய் லைனில் நின்றுக்கலாங்க. ஸோ அப்படி ஏதாவது தேவைப்படுறவங்க போலீஸ்கிட்ட கேட்டு போயிட்டு வந்துடுங்க. அன்றைக்கும் சரி அடுத்த நாளும் சரி நாங்கள் அன்னதானத்தில் மட்டும் சாப்பிட முடியலங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததுனால க்யூ ரொம்ப பெருசாக இருந்ததுனால சாப்பிட முடியல. அது இல்லாமல் மூவர் சமாதிக்கிட்ட 2 நேரம் சாப்பிட்டுட்டோம். மற்ற டைமில் வந்து நாங்களே சாப்பாடு கொண்டுட்டு போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா நாங்கள் காலையில் 6 மணிக்கு பௌர்ணமி தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில் அந்த கூட்டத்தில் மாட்டி எப்படி தப்பிச்சு கிப்பிச்சு வெளியில் வந்துட்டோன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்தங்க. எந்த ஹோட்டல்லையுமே பிளேஸ் இல்லை, எல்லாத்துலேயும் லைனில் நிற்கிறாங்க. ஒரு இடத்து, அதாவது இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி நிற்பாங்க இல்லையா லைனில் கூட்டத்துக்காக, அந்த மாதிரி நாங்களே நின்று தான் 1 கிலோமீட்டர் தள்ளி நின்று அப்படி சாப்பிட்டுட்டு வர்றதுக்கே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சி. பசி ஆகிடுச்சி. குழந்தைங்க எவ்வளோ நேரங்க பசி தாங்குவாங்க. அது இல்லாமல் அந்த சுகருக்கு மாத்திரை போடுறவங்க அவங்களாம் ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டாங்க இல்லையா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணி சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே போய் அன்னதானம் சாப்பிட்லாம் அப்படின்னு போனீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்க, அது வழியாக நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து வேற ஒரு வழியாக வந்தோங்க. அப்போ தாங்க நாங்கள் அந்த தூண்டுகை விநாயகர் கோயிலும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த அகஸ்தியர் முனிவர் கோயிலையும் பார்த்தோம். சரி, இதை ஃபஸ்ட்டே பார்த்து தேங்காய் உடைக்கலான்னு நான் நினச்சிக்கிட்டு தான் பிளான் பண்ணி போயிருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா சாமி தரிசனம்லாம் முடித்த பின்னாடி தான் நம்ம தூண்டுகை விநாயகரை பார்க்குற மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் சரி தரிசனம் முடித்த பின்னாடி தேங்காய்லாம் உடைக்க வேணாம் அப்படின்ட்டு வெளியே, அதுவும் ரொம்ப க்ரௌடு, உள்ளார போய் சாமி பார்க்க முடியல. வெளியிலே நின்றுட்டு அவர் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அகஸ்தியர் கோயில் போகிற வழியிலே இருந்தது, அங்கே அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கடைகள்லாம் வேணுங்கிற பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூவர் சமாதிக்கு போயிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஏன்னா எங்களோட ஒரு குரூப் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளார மாட்டியிருந்தாங்க இல்லையா, அவங்க வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் கொஞ்சம் நேரம் போய் அந்த கடலில் வந்து ரசிச்சிட்டு இருந்தோம். அதனால் நீங்கள் சீக்கிரமாக தரிசனம் பண்ணிங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பொறுமையாக நீங்கள் வள்ளி குகை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகஸ்தியர் சமாதி, சாரி மூவர் சமாதி, அகஸ்தியர் கோயில், இந்த விநாயகர் கோயில், அதுக்கப்புறம் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், இது எல்லாமே நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு ரிலாக்ஸாக நீங்கள் அப்புறம் ட்ரெயினுக்கு ஏறி கிளம்பி வரலாம். இது என்னோடய சஜஷனுங்க. ஆனால் நாங்கள் போனது எதுவுமே பிளான் பண்ணி போன மாதிரி நடக்கலை. ஃபஸ்ட்டு நாளை கிணத்துல குளிச்சுட்டு கடலில் குளிக்கலான்னு தான் போனோம். ஆனால் கடல் தண்ணி, கடல் ஃபுல்லாக அதாவது கடலில் குளித்த பின்னாடி ஃபுல்லாக மண்ணானதுனால ஒரு சிலர் சொன்னாங்க மண் நிறைய ஆயிரும், அந்த கடல் மண்ணோடு நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணோன்னா நம்மளை பிச்சு எடுத்துக்கும், பிச்சுக்கும் உடம்புலாம் அப்படின்னாங்கன்ட்டு சரின்ட்டு கடலில் குளிச்சுட்டு நாளை கிணத்துல குளிச்சுட்டு அப்புறம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வள்ளி குகையை பார்த்துட்டு சாப்பிட்ட பின்னாடி போய் தூண்டுகை விநாயகர் பார்த்துட்டு கடைசியில் ஒரு வழியாக எந்த பிளானும் இல்லாமல் எப்படி எப்படி தரிசனம் கிடைச்சிச்சோ அப்போ அப்படிலாம் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் நாங்கள் கிளம்பிட்டோங்க. சாயந்தரம் எங்களுக்கு 4 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து லோக்கல் ட்ரெயின் இருந்தது. அதில் ஏறணும். 1.5 மணி நேரம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி வர்றதுக்கு ஆச்சு. ஸோ 6:30 மணிக்கெலாம் திருநெல்வேலி வந்துட்டோம். திருநெல்வேலி வந்ததும் நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா ஒரு இட்லி 12 ரூபாங்க. சரி வாங்கிட்டு வந்து அங்கே இருக்கிற ஃபேமிலியோடு சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு எங்களுக்கு 9:30க்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நாகர்கோவில் டு பெங்களூர் போகிற ஒரு ட்ரெயின் இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் ஏறணும். விடியகாத்தால் வந்து பார்த்திங்கன்னா
3:50க்கெலாம் வந்து சேலம் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோங்க. சேலம் ஜங்ஷன் 3:50 4 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இறங்கி வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஸோ இதுதான் எங்களோட சேலம் டு திருச்செந்தூரோட எங்களோட சாமி தரிசன அனுபவம். நிறைய கற்றுக்கிட்டோம், நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த தடவை கூட்டம் இல்லாதப்ப ரிலாக்ஸாக போய் அவரை ஒரு மனசார அவரை வந்து ஒரு பார்த்துட்டு மனசார தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு நான் நினச்சிருக்கேன். நீங்களும் சிறப்பாக போய் தரிசனம் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். என்னோடய அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ, முருகனை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன, உங்களுக்கு அவர் எப்படி பிடிக்கும், எவ்வளோ பிடிக்கும், அதை பற்றினது எல்லாம் நீங்கள் கமெண்டில் போடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் கூட்டம் தாங்க, வரிசையாக நிற்கணும், உடம்புல ஸ்ட்ரென்த்து வேணும், நல்லா சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க. தண்ணி வேணுங்கிற மாதிரி எடுத்து அங்கங்கே தண்ணி இருக்குங்க. திருநெல்வேலி தண்ணி டேஸ்ட்டாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் thiruchenthur தண்ணி வந்து லைட்டாக ஒரு மாதிரி உப்பு தண்ணி மாதிரி இருந்தது. ஸோ திருநெல்வேலியே நீங்கள் நிறைய தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டிங்கன்னா தண்ணி வசதியும் இருக்குங்க. சரிங்க, ரொம்ப லென்த்தாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய அனுபவங்கள் ஷேர் பண்ணிட்டேன். முருகனுக்கு நன்றி. உங்களுக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நன்றிங்க.